இந்த அவசர கால வேளையில் பொதுவாகவே வீடுகளில் சமையல் செய்வதே இன்று ஒரு கடினமாக வேலையாக மாறி இருக்கு. கணவன் மனைவி 2 பேரும் வேலைக்கு போகும் சூழ்நிலை இருப்பதால் முடிந்த உணவுகளை மிக வேகமாக செய்துவிட்டு நம்ம புறப்படுறோம். அந்த வகையில் சில நாட்களில் சில உணவுகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தவிர்க்க வேண்டிய 3 முக்கியமான உணவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வார நாட்களில் இந்த செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த 2 நாட்களும் இறைவனுக்கு மிக மிக உகந்த நாட்களாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த எல்லா நாட்களிலும் நல்ல நாட்கள் தான் என்றாலும் கூட இந்த 2 நாட்கள் இறைவனுக்கு ரொம்பவே உகந்த நாட்கள் அப்படின்னும், இப்போ இருக்கிற அவசர உலகில் அவ்வப்போது கிடைத்த உணவுகளை பெண்கள் சமைத்து விட்டு வேலைக்கு போவதை, அவங்களுடைய அன்றாட வேலைக்கு போவதை வழக்கமாக வைத்திருக்காங்க. வீடுகளில் அந்த செயல்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த 3 உணவுகளை செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த 3 உணவுகளை ஏன் செய்யக்கூடாது, அது என்னென்ன உணவுகள் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, பூஜைகளில் சுவைகளுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் ஏதேனும் நடந்ததுன்னா, திருமண நாள், பிறந்த நாள், இந்த மாதிரி விஷயங்களில் இனிப்புகளை நம்ம பரிமாறிக்கொள்வோம். அதே போல் பூஜை புலஸ்காரங்கள் நடக்கும் அந்த நாட்களில் சுவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னும், அதனால் சில குறிப்பிட்ட உணவுகளை பூஜைக்கு உகந்த, இறைவனுக்கு உகந்த அந்த நாட்களில் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தவிர்க்க வேண்டிய 3 உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கீரை சமைப்பது, பாகற்காய் சமைப்பது, அதோடு பார்த்தோன்னா ரசம் சமைப்பது, இந்த 3 உணவுகளை சமைக்கவே கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. குறிப்பாக ரசம் ஏன் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரசத்தில் பார்த்தோன்னா புளிப்பு சுவை மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் பூஜை நாட்களில் ரசம் வைப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதே போல் பாகற்காயில் அதிகமாக கசப்பு சுவை உடைய ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் நாட்களில் பாகற்காய், சுண்டைக்காய் இந்த மாதிரி கசப்பு சுவை நிறைந்த காய்கறி அறவே தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கீரை வகைகளை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை சமைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கீரையில் பார்த்தோன்னா தனியாக எந்த சுவையுமே கிடையாது அப்படிங்கிறதுனாலும் இறைவனுக்கு உகந்த வெள்ளி செவ்வாய் நாட்களில் கீரை சமைப்பதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இனி வரும் நாட்களில் இதை கவனத்தில் வைத்து சமைத்து அதற்குரிய பலனை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலாவது இந்த 3 உணவுகளை தவிர்த்து விட்டு இறைவனுக்கு உகந்த அந்த நாட்களில் இறைவனை பற்றிய சிந்தனையோடு இருந்து இறைவனுக்கு தேவையான பூஜை புலஸ்காரங்களை செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா அன்லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிடுங்க. அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.